இசைப்பிரியர்கள் அனைவருக்கும் Rameswaram இருளாண்டியின் இனிய இந்நேர வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த வைதேகி காத்திருந்தாள் என்ற திரைப்படத்தில் இருந்து மறைந்த பிரபல பின்னணி பாடகர் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய அருமையான குரலில், இசைஞானி ஐயா இளையராஜா அவர்களின் அற்புதமான இசையில், கவிஞர் வாலி அவர்களின் வைர வரிகளில் உருவான காத்திருந்து காத்திருந்து என்கிற ஒரு அருமையான பாடல் எனக்கு மிகவும் பிடித்த பாடல். அந்த பாடலை இசைப்பிரியர்களுக்கு சமர்ப்பிப்பதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டு. ஓ காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினச்சா நிம்மதியாகுமடி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. ஏ அரிரோ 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 ஆ ஆ முக்குளிச்சு நான் எடுத்த முத்து சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே, வச்சதிப்போ காணாமே நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன், நான் படிக்கும் மோகனமே நான் அறிஞ்ச சீதனமே, தென் வடித்த பாத்திரமே தென்மதுர பூச்சரமே, கண்டதும் என்னாச்சு கண்ணீரில் நின்னாச்சு, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. பாடா படுத்தும் காடா கருப்பா வந்துரு வந்துரு தானா வந்துரு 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 தானா வந்துரு, பாட்டு படிப்பேன் சாத்தானோட கூட்டில் அடப்பேன், வந்துரு வந்துரு தானா வந்துரு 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 வந்துரு. ஆ ஆ நீரு நில நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனை நீயாக, நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற, நாடியில சூடேத்தி நீதான் வாட்டுற, ஆலையிட்ட செங்கரும்பா ஆட்டுகிற என் மனச யாரை விட்டு தூது சொல்லி நான் அறிவேன் ஓ மனச, கண்டதும் என்னாச்சு கண்ணீரில் நின்னாச்சு, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினச்சா நிம்மதியாகுமடி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. நன்றி, வணக்கம்.